இந்த தைப்பூசத்திற்காக உழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தேவஸ்தானத்தின் தலைவர் என்ற முறையில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்கள் எல்லோருக்கும் தேவஸ்தானத்தின் நன்றி. கிட்டத்தட்ட 25 மணி நேரம் ஊர்வலம் நடைபெற்றதால் சில பிரச்சனைகள், சில விஷயங்களை எல்லாம் மாற்றி மாற்றி நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதை அடுத்த ஆண்டு தைப்பூசத்திற்கு நிவர்த்தி செய்ய முடியும் என்று எண்ணுகின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு, சரியாக 10 மணிக்கு நம்முடைய காணிக்கையாக வந்து வரப்பட்ட உண்டியல்கள் அனைத்தும் எண்ணப்படும். வணக்கம். தைப்பூசம் நல்ல விதமாக நடந்து முடிந்துவிட்டது. ஆனால் இன்னும் பத்துமலையில் தைப்பூசம் முடிவதற்கு 8ஆம் தேதி வந்தால் தான் அது முடிவு வரும். இன்னும் இந்த கடைக்காரர்கள்லாம் வரும் 8ஆம் தேதி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கடை போடுவார்கள். அவர்களுக்கு நாம் அந்த சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றோம். அதன் பிறகு தைப்பூசம் முற்றாக ஒரு முடிவுக்கு வந்துவிடும். இந்த நல்ல வேளையிலே இந்த தைப்பூசத்திற்காக உழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தேவஸ்தானத்தின் தலைவர் என்ற முறையில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்கள் எல்லோருக்கும் தேவஸ்தானத்தின் நன்றி. இந்த ஆண்டு தைப்பூசம் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஆரம்பம் முதல் இன்று வரை நல்ல விதமாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் தைப்பூசம் நடந்துள்ளது. சில ஆண்டுகளால் கூட ஏதாவது ஒரு குறைகள் இருந்தாலும் இந்த ஆண்டு குறைகள் என்பதே இல்லாமல், ஓரிரு குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதை பக்தர்களும் பெரிதுபடுத்தாமல், அதை பற்றி எதுவும் சொல்லாமல், ஓரிருவர் அவர்களுடைய கருத்துக்களை எப்போதும் ஏதாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்வார்கள். அதையெல்லாம் நாம் அதையும் ஒரு ஆலோசனையாக ஏற்றுக்கொண்டு நாம் அதையும் நிவர்த்தி பண்ணலாம் என்ற நோக்கத்தோடு தான் நான் இருக்கின்றேன். முதலாவதாக இந்த வெள்ளி ரதம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அங்கிருந்து புறப்பட்டது. அது இங்கு வந்து சேர்ந்தது சனிக்கிழமை இரவு.
9:30 மணிக்கு கிட்டத்தட்ட 25 மணி நேரம் ஊர்வலம் நடைபெற்றதால் சில பிரச்சனைகள், சில விஷயங்களை எல்லாம் மாற்றி மாற்றி நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதை அடுத்த ஆண்டு தைப்பூசத்திற்கு நிவர்த்தி செய்ய முடியும் என்று எண்ணுகின்றேன். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாக சபையினுடைய ஒப்புதலுக்கு பிறகு அடுத்த ஆண்டு தைப்பூசம் வெள்ளி ரதம் 9 மணிக்கு புறப்பட்டது. அடுத்த ஆண்டு 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு நம்முடைய மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு எல்லா இடத்துலையும் நின்று நின்று இங்கு ஒரு 4 அல்லது 5 மணிக்குள் வந்துவிடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கின்றோம். அது நிச்சயமாக முருகனுடைய அருள் இருக்குமேயானால், பக்தர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய ஒத்துழைப்பும் இருக்குமேயானால் அடுத்த ஆண்டு தைப்பூசம் வெள்ளிரத ஊர்வலம் தைப்பூசத்திற்கு முதல் நாள் மாலை 6 மணிக்கு புறப்பட்டு வருவதற்குரிய ஏற்பாட்டை தேவஸ்தானம் செய்யவிருக்கின்றது. அதற்கான அனுமதியெல்லாம் நாங்கள் பெற வேண்டியிருக்கின்றது. அப்பொழுதுதான் இந்த ஊர்வலம் உரிய நேரத்தில் பத்துமலைக்கு வந்து உரிய நேரத்தில் கொடியேற்றி எல்லாமே நல்ல விதமாக செய்ய முடியும். அதுக்காக நாம் போலீசாரிடம் அனுமதி பெற வேண்டும். மேலும் இந்த தைப்பூச ஊர்வத்திலிருந்து தைப்பூசத்தின் மீண்டும் ரதம் மாரியம்மன் கோவில் செல்வது வரைக்கும் நாம் முதலில் நன்றி கூற கடமைப்பட்டிருப்பது PDRM அவர்களுக்கு, போலீஸ் துறைக்கு, போலீஸ் துறையைச் சேர்ந்த கோம்பாக் மாவட்டம், செந்தூல் மாவட்டம், டான்வாங்கி மாவட்டம் மற்றும் IPK, புக்கிடாமான் எல்லா துறையை சேர்ந்தவர்களும் நமக்கு போதிய பாதுகாப்பு, போதிய உதவிகள் அனைத்தும் செய்திருக்கின்றார்கள். இந்த தடவை உங்கள் அனைவருக்கும் தெரியும், நம்முடைய நாட்டினுடைய IGP அவர்களே தைப்பூசத்தன்று வருகை தந்து எல்லா ப்ரிப்பரேஷனையும் எல்லாவற்றையும் பார்த்து சென்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து ஸ்லாங்கோ CPO அவர்களும் அவர்களுடைய பணிகளை எல்லாம் நம்முடைய பத்துமலை சிலாங்கூரில் இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். யார் யார் வந்தார்களோ அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. அதை தவிர்த்து நம்முடைய வாலண்டியர்ஸ், நம்முடைய தொண்டர்கள் பல வகையான தொண்டர்கள் பலவிதமாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை தவிர படியிலே ஏறுகின்றவர்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், ஒரு சில பிரச்சனை இருந்தாலும் எந்த விதமான மற்ற குறை கூறும் அளவுக்கு மேலே சென்று அவர்கள் அவர்களுடைய பணிகளை ஏற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி. நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்த அமைச்சர் பெருமக்கள், நம்முடைய மாண்புமிகு நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகை தந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களையும் பெருமைமிக்க அளவிலே 1 மணி நேரம் இங்கே இருந்தார். எங்களுக்கு கொடுத்ததோ அரை மணி நேரம், ஆனால் அவர் இருந்ததோ 1 மணி நேரம். மிகவும் சந்தோஷப்பட்டு தைப்பூசத்திலே அவர் கலந்து கொண்டு சென்றது. அது மாத்திரமல்ல, அன்று வந்த கூட்டம் கூட ஒரு தைப்பூசம் போலவே இருந்தது. அந்த அளவுக்கு நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு நன்றி. அவருடன் வந்த நம்முடைய இலக்கவியல் அமைச்சர் மாண்புமிகு கோபித் சிங் அவர்களுக்கும் நன்றி. டத்தோஸ்ரீ ரமணன் அவர்களுக்கும் நன்றி. துணை அமைச்சர் யுனேஸ்வரன் அவர்களுக்கும் நன்றி. இன்னும் அவருடன் வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ், இன்னும் பலர் வருகை தந்தார்கள். எல்லோருக்கும் நன்றி. நம்முடைய மஇகா தலைவர்கள் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களுக்கெல்லாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் எல்லா வகையிலும் இந்த தைப்பூசம் சிறக்க, இந்த தைப்பூசம் வெற்றிகரமாக அமைய உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் தொண்டூழியம் செய்தவர்கள் மாத்திரமல்ல, சென்ட் ஜான் ரெட் கிராஸ் போன்றவற்றையெல்லாம் ஒரு மெடிக்கலாக முன்னின்று நடத்திய எங்களுடைய தேவஸ்தானத்திற்கு அணுக்கமான டத்தோ ஏடி குமர்ராஜ் அவர்களுக்கும் என்னுடைய பிரத்யேகமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் எங்களுடைய வாரிய உறுப்பினர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆற்றங்கரை சுத்தம் செய்தது அவருக்கு சொந்தமான ஸ்டைலி வேனை கொடுத்து தேவஸ்தானம் உதவிய முன்னாள் உறுப்பினர் விவேகானந்தன் அவர்களுக்கும் நன்றி. இப்படி எல்லா தரப்பினரும் எந்தெந்த வகையிலே நம்முடைய தேவஸ்தானத்திற்கு உதவியதற்கு மாத்திரமல்ல, இந்த பத்துமலை திறக்க, பத்துமலை உற்சவம் திறக்க பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதுடன் இந்த தைப்பூச நிகழ்வை ஆரம்பத்திலிருந்து இன்று வரை பத்திரிகை வாயிலாக, இந்த ஆன்லைன் வாயிலாக உதவிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், இன்னும் நிறைய பேர் பல நாட்டிலேருந்து தான் வந்திருந்தாங்க. அந்த செய்திகள் எடுக்க சென்ற சன் நியூஸ்லேருந்து கூட இந்த செய்தியெல்லாம் வந்தது. அதற்காக இந்த பத்திரிகையாளர் பெருமக்களுக்கு தேவஸ்தானத்தின் சார்பில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களோடு இருந்த பல பத்திரிகையாளர்கள் எங்களுடனே இருந்தார்கள். அவர்களெல்லாம் தனித்தனியாக பேர் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. ஒரு பேரை சொல்லி ஒரு பேரை விட்டுவிட்டால் அது எனக்கு பெரிய பிரச்சனையாக போயிடும். அதெல்லாம் வேணாம். எல்லாற்றுக்கும் நன்றி. நன்றியை தவிர என்ன செய்ய முடியும்? அதைத்தான் நான் உங்களுக்கு தலைவர் என்ற முறையிலே சொல்லுகின்றேன். அடுத்து இந்த தேவஸ்தானம் சிறக்க பாடுபட்ட உழைத்த நம்முடைய வாரிய உறுப்பினர்கள், முக்கியமாக டாக்டர் சிவகுமார் அவர்கள், அவர்களுடைய ஆலயத்தினுடைய அறங்காவலர் மற்றும் மராமத்து அங்கத்தினர், அவருடைய உழைப்பு கடும் உழைப்பு. அவருடைய உழைப்பு ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் இருந்தது. அவருக்கு என்னுடைய நன்றி. அடுத்து சமயப்பகுதி பொறுப்பாளர் திரு கதிரேசன் அவர்கள், அவர்களும் அவருடைய பொறுப்பினை சிறப்பாக நடத்தினார்கள். தேவஸ்தானத்தினுடைய தகவல் பகுதி அங்கத்தினர் டாக்டர் சுரேஷ்குமார் அவர்கள், அவர்களும் சிறப்பாக அவருடைய பணிகளை இந்த ஆண்டு தைப்பூசத்திலே நடத்தினார்கள். டத்தோ அழகன் அவர் பொருளாளர், அவரும் அவருடைய பணிகளை சிறப்பாக செய்தார். தேவஸ்தான செயலாளர் அறங்காவலர் நாராயணசாமி, அறங்காவலர் சந்திரசேகரன் போன்றவர்கள் பத்துமலையினுடைய மலைக்குகையை பார்த்து கொண்டார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த ஆண்டு தைப்பூச உற்சவத்தை முன்னிட்டு பக்தர்கள் கொடுத்த உண்டியல் காணிக்கைகள் அனைத்தும் வரும் ஞாயிற்றுக்கிழமை சரியாக 10 மணிக்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள சுவாமி மண்டபத்தில் எண்ணப்படும். பொதுமக்கள் முன்னிலையில் எண்ணப்படும். பொதுமக்களும் பார்க்கலாம் எவ்வளவு பணம் வந்தது, எவ்வளவு உண்டியல் எண்ணுவதை பார்க்க நீங்களாம் பார்க்க வேண்டும். அதுக்காக இரத்தையாக மேடைகள்லாம் போடப்பட்டு அந்த புதிய மண்டபத்தில் உண்டியல் எண்ணிக்கை நடைபெறும். அதிலும் நீங்கள் எல்லோரும் தொண்டர்கள் கூட வந்து எண்ணலாம். என்ன விருப்பப்பட்டவர்களும் வந்து எங்களோடு அமர்ந்து எண்ணலாம். இவர்கள் தான் எண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பொதுமக்களை விருப்பப்பட்டவர்கள் உண்டியல் எண்ண வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் அதை வந்து நீங்கள் சேர்ந்து எண்ணலாம். உங்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய அழைப்பை விடுக்கின்றோம். மீண்டும் நினைவுறுத்துகின்றேன், வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சரியாக 10 மணிக்கு நம்முடைய காணிக்கையாக வந்து வரப்பட்ட உண்டியல்கள் அனைத்தும் எண்ணப்படும். மீண்டும் சொல்கிறேன், எண்ணப்படும். எனவே எல்லோரும் தயவு செய்து வந்து பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த உண்டிக்கையில் உங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடன் என்னுடைய மனைவி புவான் ஸ்ரீ மல்லிகா அவர்கள் இருந்தார்கள். அவங்களுடைய மேற்பார்வையில் தான் இந்த ஆண்டு புஸ்தக நிலையமெல்லாம் புக்கு விற்பனை செய்யப்பட்டது. நிறைய புஸ்தகங்கள்லாம் தெரிவித்திருந்தோம். அவர்களும் ஒரு கவிதை பாடினார்கள் தைப்பூசத்தை பற்றி. இத்தருணத்திலே அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோருக்கும் நன்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி யாரையாவது விட்டிருந்தால் மன்னிச்சுக்கங்க. பணிபுரிந்தவர்கள், எங்களோடு ஒட்டி வேலை செய்தவர்கள், கடை எடுத்தவர்கள், என்னை ஏசியவர்கள், என்னை பேசியவர்கள், என்னை ஆதரித்து பேசியவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி.